வாழ்க வளமுடன்ங்க. இன்றைக்கி நிறைய பேர் பாதிக்கப்படுற நோயின்னு சொன்னீங்கன்னா சர்க்கரை நோய்ங்க. வயசு வித்தியாசமே இல்லை, எல்லாருக்குமே இன்றைக்கி இருபது வயசில் இருக்கிறவங்களுக்கும் இருக்குது, பிறக்கிற குழந்தைக்கும் இருக்குது, முப்பது வயசை தாண்டினவங்களுக்கும் இருக்குது. அதனால் இந்த கருவேப்பிலையை நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தும் போது, உங்கள் உணவில் சேர்க்கும் பொழுது நல்லாவே படிப்படியாக வந்து சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணி ஒரு நார்மல் நிலைமைக்கு கொண்டு வந்துருங்க. ஆனால் நம்மளுக்கு ரெகுலராக நம்ம அதை யூஸ் பண்ணணும். கருவேப்பிலை வந்து மரக்கீரை வகைங்க. அதாவது மரம் ஒரு வெரைட்டி எல்லாமே வேர் டீப்பாக உங்களுக்கு மண்ணில் போகும், அந்த அளவுக்கு அதில் சத்துக்கள் அதிகமாக இருக்கும். இதே சாதாரண கீரைனா அதோட வேர் பார்த்திங்கன்னா சும்மா மேலோட்டமாக தான் இருக்கும், அதோட சத்துக்கள் வேறு மாதிரி இருக்குங்க. அதனால் கருவேப்பிலை வந்து ரொம்ப ஸ்பெஷல். இன்னொன்று வேப்பிலை வெரைட்டி தான் இது, ஆனால் கசப்பு இல்லாமல் இருக்கும். நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய புழு பூச்சிகளையும் கம்ப்ளீட்டாக அழிச்சிருங்க. நம்மளுடைய பிளட்டை நல்லா சூப்பராக பியூரிஃபை பண்ணி கொடுத்துரும். ஸோ இது மல்டி பர்பஸ்ன்னு சொல்லலாம். இந்த கருவேப்பிலையை சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய வகையில் பயன்படுத்தலாங்க. கருவேப்பிலையை நம்ம ஜூஸாக பயன்படுத்தலாம். ஒரு கையளவுக்கு கருவேப்பிலையை எடுத்துகிட்டு நம்ம அதை அரைச்சி வடிகட்டி குடித்தோம்னா நல்லா கண்ட்ரோல் ஆகிறத நம்மளால் ரியலைஸ் பண்ண முடியும். கருவேப்பிலையை துவையெல்லாம் நம்மளுடைய ரெகுலராக சாப்பாடு கூட பயன்படுத்தும் போதும் நல்லாவே கண்ட்ரோல் கொடுக்குங்க. அதை சமைச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் சரி, சமைக்காமல் சாப்பிட்டீங்கனாலும் சரி, நீங்கள் எந்த வகையிலையாவது கருவேப்பிலையை நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர் ந நிறையா இருக்குது அப்படிங்கிற அந்த பிரச்சனை அதுக்கப்புறமா ரிப்பீட் ஆகாது. நீங்கள் ரெகுலராக எடுத்துக்க ஆரம்பிக்கும் போது எதுவுமே நம்ம எவ்வளோ எந்த அளவுக்கு ரெகுலாரிட்டி நம்ம அதில் கா காமிக்கிறோமோ அதை பொறுத்து தாங்க நம்மளோட டிசீஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். நான் ஒரு நாள் சாப்பிட்டேன் எனக்கு குறையல அப்படின்னு சொல்லக்கூடாது. வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் நம்ம அதை எடு கண்டினியூஸாக எடுக்க ஆரம்பிக்கணுங்க. எனக்கு ஜூஸ் போடுறதுக்கு துவையல் அரைக்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு சொல்கிறவங்க கருவேப்பிலையை பொடியாகவும் பயன்படுத்தலாங்க. நாட்டு ம நாட்டு மருந்து கடையில் அவைலபிள், வாங்கி பயன்படுத்தி பயன்பெறுங்க.